ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மதியானம் சமைக்க போகிறோம். சோறு ஒலையில் போட்டாச்சு, ஒலை கொதிச்சிட்ருக்கு. சோறு பாருங்கள் கொதிச்சிட்ருக்கு. இன்றைக்கி வந்து பருப்புருண்டை ஆணம் காய்ச்சலாம் அப்படின்னு பருப்புருண்டை ஆணம் காய்ச்ச போகிறோம். ஆணம் கொதிக்குது. பருப்பு உருண்டை, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, வெங்காயம்லாம் போட்டு முருங்கைக்கீரை போட்டு பருப்பு வேக வச்சு உருட்டி வச்சுருக்கேன். ஆணம் நல்லா கொதிக்குது. கொஞ்சம் கொதிச்சு விட்டு இந்த பருப்பு உருண்டையை அதில் போட்டு ஆணத்தை ரெடி பண்ணிடலாம். சைட் டிஷ்ஷுக்கு வந்து வாழைத்தண்டு வாழைத்தண்டு வாங்கினோம். சரி, அதனால் வாழைத்தண்டு செய்யலாம் அப்படின்னா பாசிப்பருப்பை வேக போட்டு வாழைத்தண்டு வாழைத்தண்டுக்கு தேவையானது வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். வாழைத்தண்டு செய்கிறதுக்கு அடுத்து பருப்பு, பாசிப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு ரெடியாக இருக்குது. இது கருவேப்பிலை இல்லை வீட்டில், ஸோ கருவேப்பிலை தீந்துருச்சு, அதனால கருவேப்பிலை ஒடிச்சிட்டு வந்தோம். இது இனிமேல் உருவி வைக்கணும். பாருங்கள் எவ்வளோ கருவேப்பிலை இருக்குது. இல்லை கருவேப்பிலையில் வந்து நான் மோஸ்ட்லி வந்து பொடி தான் நுணுக்கி வச்சுக்குவேன். ஏன்னா பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லது, அயன் சத்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறனால கருவேப்பிலையை வந்து இது மாதிரி காய போட்டு இந்த மாதிரி பொடியாக நுணுக்கி வச்சுக்குவேன். இது இட்லிக்கும் தொட்டுக்கும் நல்லா ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சோறில் போட்டு பிரட்டி சாப்பிட்டா கூட அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் வாயில் கூட எடுத்து சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லது இது. ஒரு கருவேப்பிலை பொடி இது எப்படி செய்கிறதுன்னு இன்னொரு நாள் அவங்களுக்கு வந்து போடுறேன். இப்போ கருவேப்பிலையை உருவி இந்த டப்பாவில் எடுத்து போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். வெளியில் வந்து மழை வர மாதிரி கிளைமேட் இருக்குது. சரியான மழை. இங்கே பாருங்கள் மழை எப்படி பெய்யுதுன்ட்டு. ஆனால் சரியான வெயில் அடிச்சிச்சு. இப்போ அதுக்கேற்ற மாதிரி மழை பெஞ்சிட்ருக்கு. நல்லா பெஞ்சு முடிச்சிருச்சு. கொஞ்சம் நிற்க போகிற ஸ்டேஜ். திரும்ப மழை ஆரம்பிக்குது பாருங்கள். சோறு வடிச்சாச்சு, சோறு ரெடி ஆயிடுச்சு. ஆனம் பருப்பு உருண்டை ஆனம் பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்கும். இந்த மழைக்கும் அதுக்கும் சூடாக சாப்பிட்டா செமையாக இருக்கும். பருப்பு உருண்டை புளியானம் நல்லா பூண்டெல்லாம் நிறைய போட்டிருக்கேன். ஆனம் சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம்லாம் போட்டு நல்லாயிருக்கும். இது பாசிப்பருப்பு போட்டு வாழைத்தண்டையும் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ இதுக்கு இன்னும் சைட் டிஷ் வந்து வடகம் வறுத்தா நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வடகம் இது இப்போ வடகம் வாங்கினது இது இது வந்து கிலோ வந்து நூற்றம்பது ரூபா இந்த வடகம். வீட்டில் போடுற வடகம் தான். இப்போ தான் வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு தெரில. டேஸ்ட் பண்ணி இப்போ தான் பொரிச்சு தான் இனிமேல் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். வடகத்தை வறுத்து பார்த்துடலாம். இது வந்து தாளிப்பு எதுக்காக அப்படின்னா, என் பொண்ணு வந்து லெமன் ரைஸ் கேட்டாங்க. ஸோ அதுக்காக அந்த தாளிப்பு. அடுத்து வடகத்தை வறுத்தாச்சு. நான் எண்ணெய் ஊற்றி வறுத்துட்டேன், அது லாஸ்ட்டாக வறுத்தது. இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சோறு, பருப்புருண்டை ஆணம், அதுக்கு மேட்சிங்காக வந்து பருப்பு போட்டு வாழைத்தண்டு. எப்போதுமே இந்த புளியானத்துக்கு வந்து இந்த பருப்பு போட்டு ஏதாச்சும் கூட்டு பண்ணோன்னா அதுக்கு வந்து சூப்பராக சூட் ஆகும். அதனால இன்றைக்கி பருப்பு போட்டு வாழைத்தண்டு.
வடகம் வறுத்தது. வடகம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு வடகம். இது அப்பளம். சமைச்சு முடிச்சாச்சு. வெளியில் மழை நின்றுச்சான்னு போய் பார்ப்போம். ஓகே, ஓரளவுக்கு மழை வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ போய் நான் போய்.